ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு முக்கிய வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பார்க்க போகிற லெசன் வந்து இக்கால கவிதைகள். ஃபஸ்ட்டு, கீழ்கண்ட எந்த நூற்றாண்டு உரைநடை காலம் என அழைக்கப்படுகிறது? கீழ்கண்ட எந்த நூற்றாண்டு உரைநடை காலம் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இருபதாம் நூற்றாண்டு. அடுத்து, கீழ்கண்ட எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை, நாமக்கல் என கவிஞர் பலர் தோன்றி நாடு, மொழி, இனம், சமுதாயம், கலை என பலவற்றை பாடினார்கள்? எந்த நூற்றாண்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து பாடினாங்க? ஆன்சர் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில். அடுத்து, யாருடைய கவிதைகள் இருபதாம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தன? யாருடைய கவிதைகள் இருபதாம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தன? ஆன்சர் பாரதியார். அடுத்து, கீழ்கண்ட யாருடைய கவிதையானது மன்னர்களை மட்டுமே மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமையை சாரும்? ஆன்சர் பாரதியார். அடுத்து, கீழ்கண்ட எந்த கவிஞருடைய கவிதைகளானது மக்கள் மேம்பாட்டை அடியொற்றியே அமைந்திருந்தது? ஆன்சர் பாரதியார். அடுத்து, முப்பது கோடி முகமுடையாள் உயிர் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? முப்பது கோடி முகமுடையாள் உயிர் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்து, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற பாடலை பாடிய கவிஞர் யார்? பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற பாடலை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்து, முப்பது கோடி முகமுடையாள் உயிர் என தொடங்கும் பாரதியாரின் கவிதையானது கீழ்கண்ட எவற்றை உணர்த்துகிறது? ஆன்சர் இந்திய ஒருமைப்பாட்டின் உயர்வு. அடுத்து, முப்பது கோடி சாரி பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என தொடங்கும் பாரதியாரின் கவிதையானது கீழ்கண்ட எவற்றை உணர்த்துகிறது? ஆன்சர் தமிழ் வளர்ச்சிக்கான வழி. அடுத்தது, தமிழ், தமிழர், தமிழுணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை முதலியவற்றை கீழ்கண்ட யாருடைய கவிதைகளானது வெளிப்படுத்துகின்றன?
ஆன்சர் பாரதிதாசன். அடுத்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்ற வரியை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்து எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான என தொடங்கும் கவிதையை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்து கீழ்கண்ட யாருடைய கவிதைகளானது கற்போரை களிப்பில் ஆழ்த்தி உணர்ச்சி கொள்ள வைப்பதாக ஆசிரியர் கூறுகிறார்? ஆன்சர் கவிமணி. அடுத்து கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ என தாலாட்டு பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என பெண்ணின் பெருமை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் கவிமணி. அடுத்து சாலைகளிலே பல சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும் என்னும் வரிப்பாடல் மூலம் தொழிலும் தமிழும் வளம் பெறுதல் வேண்டுமென விரும்பிய கவிஞர் யார்? ஆன்சர் கவிமணி. அடுத்து கீழ்கண்ட எந்த கவிஞரின் கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன என்று கவிஞர் கூறுகிறார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். அடுத்து தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்ற வரிப்பாடலை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் வே. ராமலிங்கனார். அடுத்து பாட்டாளி மக்கள் பசிதீர வேண்டும் பணமென்ற மோகத்தின் விசைதீர வேண்டும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் வே. ராமலிங்கனார். அடுத்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். அடுத்து கீழ்கண்ட எந்த இரு கவிஞர்களின் கவிதைகளில் பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் இலங்க காணலாம் என ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் இலங்க காணலாம் என ஆசிரியர் குறிப்பிடுவது முடியரசன், புலவர் குழந்தை.
அடுத்து ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்றனர் என்ற வரி தொடங்கும் பாடலை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் முடியரசன். அடுத்து கீழ்கண்ட யாருடைய புதிய உவமைகளை காணலாம், யாருடைய கவிதைகளில் புதிய உவமைகளை காணலாம் என அறிஞர் கூறுகிறார்? ஆன்சர் சுரதா. அடுத்து கீழ்கண்ட யாருடைய பாடல்களில் வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் இடையிடையே கலந்து வருகின்றன? ஆன்சர் சுரதா. அடுத்து முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடலே போலும் என தொடங்கும் பாடலை பாடிய கவிஞர்? ஆன்சர் ராசகோபாலன். அதாவது சுரதா, சுரதாவினுடைய பேர் வந்து ராசகோபாலன். அடுத்து சுரதா கீழ்கண்ட எந்த புலவரை உவமைகளால் வாழ்த்தி பாடுவதற்காக முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடலே போலும் என தொடங்கும் பாடலை பாடினார்? ஆன்சர் மறைமலை அடிகள். அடுத்து பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டுவதில் சிறந்து விளங்கிய கவிஞர் யார்? ஆன்சர் வாணிதாசன். அடுத்து அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதைகளை எழுதிய தமிழக கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்து பாரதிதாசனின் உரைநடைகள் அனைத்தும் டேஸ் நடை கொண்டவை. ஆன்சர் கவிதை நடை கொண்டவை. அடுத்து புது கவிதையை பரவலாக்க பாடுபட்ட குழுவினர் யார்? ஆன்சர் வானம்பாடி குழுவினர். அடுத்து புதுக்கவிதை வளர்ச்சியில் கீழ்கண்ட எந்த கவிஞருடைய பங்கானது மிகவும் போற்றத்தக்கது? ஆன்சர் வள்ளிக்கண்ணன். அடுத்து ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாம் எரிகின்றன என்ற கவிதையை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.